Accharam T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கும் படம் ரெட்ரோ. ரெட்ரோ திரைவிமர்சனத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதை சொல்லிடுறேன். நான் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவேன் தேட்டரில். அப்போ தேட்டரில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது சில படங்கள் வந்து நல்லா இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆடியன்ஸ் கூடுவாங்க, தம்பி நீ தான் படம் போடுறியா அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னா, நீங்களாம் இந்த படத்தை பார்த்துட்டு தான் தேட்டருக்கு கொண்டு வருவீங்களா, பார்க்காமே கொண்டு வந்துடுவீங்களான்னு கேட்பேன் கேட்பாங்க. ஏம்மா அப்படின்னா, இவ்வளோ கேவலமான படம்லாம் ஏன்பா கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், வேறு வழி இல்லைங்க, நல்ல படமோ கேவலமான படமோ எடுத்து முடிச்சாச்சு, அது திரைக்கு வந்து ஏதாவது கொஞ்சமாக தேருமோன்னு சொல்லி தான் கொண்டு வராங்க. ஸோ அதனால் நல்ல படமாக இருந்தாலும் கெட்ட படமாக இருந்தாலும் தேட்டருக்கு வந்து தான் ஆகும் அப்படின்ற மாதிரி இது ஒரு கதை. இது லைஃப்பில் நடந்தது, லைஃப்பில் நடந்த சம்பவம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் எதுக்கு இந்த கதையை சொல்கிறேன்னா, இந்த ரெட்ரோன்னு ஒரு படம் surya சார் ஏற்கனவே நொந்து நூலாகி போகிறாரு. இதில் கங்குவான்னு ஒரு படம் இருந்துச்சு. இப்போ இந்த ரெட்ரோவுக்கு கங்குவாவே எவ்வளோ மேலு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இருக்குது. இதில் கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஜோஜு ஜார்ஜ் வந்து ஒரு ரவுடி, அவருக்கு குழந்தை இல்லை. அனாதையாக இருந்த சூர்யாவை தத்தெடுத்து தான் புள்ளன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, வளர்க்குறாரு. அது அவங்க மனைவி தான் வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து வில்லன்களால் அவரை சாவடிக்க போகும்போது இவர் சின்ன வயசில் ஃபைட் பண்ணி அவரை காப்பாற்றுறாரு. அதுக்கு பிறகு அவர் கா மா மகனாக ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அவங்க கூட வந்து ரவுடிசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேப்பில் சின்ன வயசில் ஹீரோயின் பூஜா ஹெக்டேவை சந்திக்கிறார். சந்தித்து அந்த பொண்ணு இப்போ வந்து லைவில் வந்து டாக்டராக இருக்காங்க. அங்கே சந்திக்கிறாரு. சந்தித்த உடனே அந்த பொண்ணு மேலே காதல் வருது. அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்த சூர்யான்னு தெரிஞ்சு ரெண்டு பேத்துக்குள்ள காதல் வருது. பட் அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, நான் உன்னை காலையாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா நீ இந்த ரவுடிஸ் எல்லாம் விட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அப்பா கிட்ட இருந்து அந்த ரவுடிஸை விட்டுட்டு வராரு. இப்போ இப்படி இருக்க சமயத்தில் ஒரு ஓப்பனிங்கில் வந்து ஒரு தங்க கோல்டு அப்படின்ற மாதிரி ஒரு பொருளை வந்து இவர்கிட்ட இருக்குது. அவங்க அப்பா வந்து அதை மட்டும் கொடுத்துரு, கொடுத்துட்டா உன்னை விட்டுறேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை அதை தரமாட்டேன்றாரு. இப்போ அதனால் அப்பா பையனுக்குள்ளே வாரம். இந்த வாரம் வரும்போது மறுபடியும் ரவுடிசத்தை கையில் தொடும்போது பூஜா ஹெக்டே வந்து மறுபடியும் ரவுடிசத்தை தொட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கல்யாண நாள்லேயே வந்து கல்யாணம் நடக்காமல் போயிடுறாங்க. இதுக்கு பிறகு என்ன நடந்தது, பூஜா ஹெக்டே கூட சேர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கதை. இது ஒரு நார்மலான கதை. எப்பயும் ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நார்மலாக இருக்கும். ஆனால் அதை திரைக்கதையில் சுவாரஸ்யமாக சொல்லணும். பட் இந்த படத்தில் அப்படிலாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு அந்த கல்யாணம் வரைக்கும் படம் நல்லா கரெக்டாக போகுது. அந்த கல்யாணத்தில் பூஜா ஹெக்டே கல்யாணம் வரைக்கும் படம் தெளிவாக போகுது, நல்லாவே போகுது. அதுக்கு பிறகு பாருங்கள், வள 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 வளன்னு போகுது தவிர இந்த படத்தை ஏன்டா எப்படா முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த படம் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரெட்ரோவுக்கு கங்குவே எவ்வளோ மேலு. பட் surya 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 மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இயக்குனர் ஒரு படம் பெரிய ஹிட்டு கொடுத்துட்டா அந்த ஹீரோ அந்த டேரக்டர் கதை கேட்குறாங்களா இல்லையான்னு தெரியல. உடனே அந்த பிஸ்னஸை வச்சு உடனே அவரை கமிட் பண்ணி உடனே ஷூட்டிங் தான் போகிறாங்களே ஒழிய அவங்கள்ட்ட ஸ்கிரிப்ட் பார்க்குறாங்களா, கதை கேட்குறாங்களா, பவுண்டட் பார்க்குறாங்களா அப்படின்னு இல்லை. ஆனால் இப்படி ஒரு கேவலமான படம்லாம் இருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போ வர பெரிய ஹீரோக்கள் படம் ஃபுல்லாகவே தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் ரொம்ப ரசிக்க மாட்டேங்கிறான். அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அவனுக்கும் ரசிக்கிட்டு இருக்கான் பாரு, அவனையும் இந்த மாதிரி படங்கள் திருப்தி படுத்த மா திருப்திப்படுத்த மாட்டேது. இப்போ என்னென்னா, இப்போ சமீபம் வர்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் படங்கள் எல்லாமே ஒரு தெளிவாக இல்லை. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கா ஒரு படம்னா ஒரு காமெடி இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், கலகலப்பாக படம் போகும், தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்து படம் பார்ப்பாங்க. இன்றைக்கி தேட்டருக்கு வந்து ஒரு நல்ல படத்தை ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு உண்டான படங்கள் பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களே இல்லை. இன்றைக்கி புதுமுக படங்கள், மூணாந்தர ஆர்டிஸ்ட் படங்கள்லாம் நல்லா ஜெயிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி இதே டூரி டூரிங் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் இதே டைமில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி படம் ரிட்ரோ பார்த்தீங்கன்னா ஏன் எடுத்தாங்க தெரியல. karthicksubbaraj வந்து ஒரு பெரிய இயக்குனர், ஜெயிச்சார். அவர் நல்ல ஒரு கதை பண்ண வேணாமா? ஸோ இந்த படம் இன்னும் டோட்டலாக வந்து படம் பார்க்கறதுக்கு உண்டான இதே இல்லை. ஆனால் சந்தோஷ் நாராயணன் பார்த்தீங்கன்னா பாவம் மனுஷன் கஷ்டப்பட்டு மியூசிக் போட்டுருக்காப்புல. ஏன்னா ஒரு ஃபுட்டேஜ் நல்லா இருந்தால் தானே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து ஒரு மியூசிக் போட முடியும். ஒரு படமே நல்லா இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் என்னென்னமோ தேத்த பார்க்குறாரு. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, surya வந்து உயிரை கொடுத்து நடிக்கிறார் ஒழிய அவர் ஒவ்வொரு படங்களையும் வந்து நல்லா நடிக்கிறாரு. ஆனால் கதையை கேட்குறாராங்கிறதான் தெரியல. ஏன்னா வர்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா surya ஏன் இப்படி இருக்காருன்றது இந்த திரைவிமர்சனம் மூலியம் நான் surya சாருக்கு என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து surya sir, உங்களுக்கும் நிறைய ஃபேன் ஃபாலோயர் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் நல்ல கதை கேட்டு ஒரு வெற்றி படத்தை கொடுங்க. ஏன்னா ஒரு வெற்றி படத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை மாட்டிக்கிட்டீங்க. ஸோ அதனால் தயவு செய்து இந்த மாதிரி படங்கள் நடிக்காமல் ஒரு நல்ல படம் நடிங்க. நன்றி, வணக்கம். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.